நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டத்தை சார்ந்த பூசலாபுரம் என்ற கிராமம். அந்த கிராமத்தை ஒட்டி தான் அந்த இடம் அமைந்துள்ளது. இது Thirumangalam to Sedapatti main road, highways road. அந்த ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு கட் ரோடு ஒன்று போகும், இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலை மேலே இந்த இடம் அமைந்துள்ளது. இது நல்ல ஒரு அருமையான கரிசல் மண் பூமி, விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான மண். இது மொத்தம் வந்து நாற்பது ஏக்கர் இருக்குது. ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இரநூத்தி எண்பது அடி வரும். இது சுற்றி ஃபுல்லாகவே விவசாய நிலங்கள் தான் அதிகமாக இருக்கும். இது வருஷம் வருஷம் வந்து மக்காச்சோளங்கள் அதிகமாக பயிரிட்டு ஒரு நல்ல இன்கம் பார்த்துட்டு இருக்காங்க இந்த ஏரியாக்காரங்க பூரா. அது மாதிரி மக்காச்சோளம், துவரை, உளுந்து இது மாதிரி பயிர்கள் வந்து நல்லா விளையக்கூடிய ஒரு அருமையான மண். இது வந்து எம்டி இடமா தான் இருக்குது. மொத்தம் வந்து நாற்பது ஏக்கராக இருக்குது. இது பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, ஏன்னா ஃப்ரண்டேஜ் வந்து கம்மியாக இருக்கனால மொத்தமாக தான் தருவாங்க. இந்த இடத்துல பட்டா சிட்டா எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு அருமையான இடம். இந்த ஏரியாவில் போர் போட்டால் எழுபத்தஞ்சி டு நூறு அடியிலே வந்து தண்ணி நல்லா வரும். அது மாதிரி வந்து நீர் சத்து அதிகம் உள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடமானது திருமங்கலம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதியாகும். இது மதுரையிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் திருமங்கலத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு ஏக்கர் எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து நெகோசியபிள் தான். நம்ம நேரடியாக பாட்டிகிட்டே உட்காந்து விலை சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம். இந்த இடம் சம்பந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you friends, thank you.